திருக்குறளில் அறிவியல் தேடல் நம்மையும் தேடத் தூண்டுகிறது. பேராசிரியர் மருத்துவர் செம்மலின் பேச்சு. திருக்குறளில் அறிவியல் தேடலில் நமக்கு சிக்மண்ட் ஃப்ராய்டு மற்றும் டார்வினை கொண்டு வந்து நிறுத்துகிறார். டார்வின் அவர்களையும் சிக்மண்ட் ஃப்ராய்டையும் திருவள்ளுவருடன் சேர்த்து பேசுவதை நாம் கேட்கப் போகிறோம். இவர்கள் மூவரும் எந்த புள்ளியில் இணைகிறார்கள்? எந்த புள்ளி இவரை இவர்களுடன் இணைக்கச் செய்தது? திருவள்ளுவரை டார்வினுடனும் சிக்மண்ட் ஃப்ராய்டுடனும் இணைக்கச் செய்தது? சுவாரஸ்யமான இந்த ஆய்வில் இந்த பேச்சை அறிவியல் ஒளியில் கேட்டு மகிழலாம்.
உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துகள். எனது பெயர் டாக்டர் semmal. மருத்துவக் கல்லூரியில் உடலியங்கியல் துறை பேராசிரியராக பணியாற்றி வருகிறேன். 2010ஆம் ஆண்டு கோயம்புத்தூர்ல உலகத்தமிழ் செம்மொழி மாநாடு நடந்துச்சு. அந்த மாநாட்டுல ஒரு ஆய்வு கட்டுரைய நான் வாசிச்சேன். சரி, இப்போ திருக்குறளுடைய தாட் ப்ராசஸ் எனக்கு புரிஞ்சிருச்சு. சரி, இன்னமும் எனக்கு ஏதோ ஒரு இடத்துல இடிக்கிற மாதிரியே பட்டுச்சு. ஏன்னா எனக்கு இன்னும் ஒரு சாட்டிஸ்பாக்சன் வரல. ஒரு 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 கேள்வி நூல் ரொம்ப அடித்து கொண்டே இருந்தது. அப்ப நான் வந்து சம்பந்தமே இல்லாத வேற ஒரு இடத்துல போய் ரெண்டு உலகின் மிகப்பெரிய சிந்தனையாளர்கள் அப்படிங்கிற ரெண்டு பேரை நான் வந்து எடுத்தேன். சார்லஸ் டார்வின் எடுத்தேன், சிக்மண்ட் ஃப்ராய்டு எடுத்தேன். கொஞ்ச நாளைக்கு அவங்கள பற்றி படிச்சேன். அப்ப என்னுடைய நண்பர்கள் சில பேர், என்னங்க திருக்குறள் ஆய்வு பண்ணிட்டு இருந்தீங்க, அப்படியே எடுத்து வச்சுட்டு டார்வினை போய் படிச்சுட்டு இருக்கீங்க, குழப்பம் ஆயிடுச்சு அவங்களுக்கு அப்படின்னு. இல்ல, இவரை புரிந்து கொள்ள இவர்களிடம் செல்லுங்கள் என்று என் மனம், உள்மனம் சொல்லுவது. ஆழ் மனத்துல ஏதோ ஒரு எண்ணம் வருது. அவங்க சொன்னாங்க, என்னங்க டார்வினை போய் படிச்சா வள்ளுவத்துக்கும் டார்வினுக்கு என்னங்க சம்பந்தம்? இவர் வந்து ஒரு கடவுள் நம்பிக்கையாளர், இவர் வந்து கடவுளை போற்றக்கூடியவர் அப்படின்னு மக்கள் நம்புறாங்க. டார்வின் கடவுள் கொள்கைக்கு எதிரானவர், அவர்கிட்ட போய் இவருடைய ரெஃபரன்சஸ் கேட்கறதுங்கிறது புரியலைங்க. நான் அதுவும் சிக்மண்ட் ஃப்ராய்டு ரொம்ப ரொம்ப கான்ட்ரவர்சியலான ஒரு கேரக்டர், அவர்கிட்ட நீங்க போய் நிக்கிறீங்களே, இவங்க ரெண்டு பேரும் வள்ளுவருக்கும் சம்மந்தமே இல்லைங்க, ஒரு ரூம்ல இவங்க மூணு பேரும் வைக்கவே முடியாதுங்க அப்படின்னாங்க. அப்போதான் நான் அவங்க கிட்ட கேட்டேன், உலகத்துல அறத்துப்பால்னு எழுதுறாரு வள்ளுவர். சரி, நிறைய பேர் அற இலக்கியம் எழுதியிருக்காங்க, அறநூல்கள் நிறைய பேர் எழுதியிருக்காங்க. அற இலக்கியம் அறநூல்கள் எழுதுற யார்ட்டையாவது போய் பொருள் பத்தி நீங்க சொல்லுங்க அப்படின்னா அவங்க நம்மள மேலேயும் கீழையும் பார்ப்பாங்க. எங்க அறம் பேசிக் கொண்டிருக்கின்றேன், என்னிடம் நீங்கள் பொருள் பத்தி பேசுகிறீர்களே அப்படின்னு திட்டுவாங்க. சரி, அப்படியே எழுதிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அறத்தையும் பொருளையும் புத்தகத்துல எழுதிட்டு இருக்காங்க இலக்கியத்துல. அவங்க கிட்ட போய் காமம் பத்தி பேசுங்கன்னு சொன்னா நிச்சயமா சொல்றேன், ரொம்ப மன வருத்தப்படுவார்கள், பேசுவதை நிறுத்தி விடுவார்கள் நம்மிடம். ஏன்னா மூன்றுக்கும் சம்பந்தமே கிடையாது, மூணு மூணு திசைகள். ஆனால் வள்ளுவர் என்ன செய்கிறார் என்றால் அறம் பொருள் பற்றி பேசுகிறார், காமம் பற்றியும் பேசுகிறார். சும்மா தொட்டுட்டு போகல, தொட்டுட்டு போகல, அது வந்து திருக்குறளுடைய ஒரு அடிப்படை பகுதியாக எழுதுகிறார் அவர். வந்து இப்ப நீங்க காமத்துப்பாலை எடுத்துட்டு திருக்குறளை நீங்க நூலாக போட்டீங்கன்னா சின்னதா இருக்கும், அதனுடைய ஸ்ட்ரக்சர் இருக்காது, விழுந்துரும். அப்போ அது திருக்குறள் நிற்கிறதற்கு காரணமே அதுக்கு மூன்று கால்கள், அந்த மூன்று பால்கள், அதில் ஒன்று அறம், ஒன்று பொருள், ஒன்று இன்பம். எப்படி இதை பண்ண முடிஞ்சது? இப்பதான் சிக்மண்ட் ஃப்ராய்டு உள்ள வர்றார். அவர் சொல்றாரு, மனிதனுடைய சிந்தனையில் ஒரு பகுதி காமத்தால் சூழப்பட்டுள்ளது, இதனை ஒற்றுக்கொள்ள மாட்டார்கள் யாரும், ஆனால் வள்ளுவர் ஒப்புக்கொள்கிறார். இதனை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் யாரும், ஆனால் வள்ளுவர் ஏற்றுக்கொள்கிறார். நீங்க பாத்தீங்கன்னா சன்னியாசம்னு சொல்லும் போது அதுல ரொம்ப மேஜரான பார்ட்டு திருமணம் செய்து கொள்ளாதே, திருமணம் செய்து கொள்ளாதே, அதை பத்தி ரொம்ப பேசுவாங்க. ஆக்சுவலா திருமணம் பத்தி அதிகமா பேசுறது இந்த சன்னியாசம் பண்றவங்க தான். ஒரு கணவன் மனைவியா வரும்பொழுது ஏன் இவர்கள் இருக்கிறார்கள், ஏன் இப்படி இருக்கிறார்கள், அவன் எப்படி பண்றா, உங்களுக்கு என்னப்பா, ஆனா அதை பற்றி அவர்கள் பேசுவார்கள். ஆன்மீகவாதிகளுக்கு காம சிந்தனை உள்ளவர்களை திட்டுவதில் ஒரு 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 அதீத ஆர்வம் இருக்கும், அவர்களை திட்டுவார்கள். இப்படியாக பொருள் சேர்க்கிற கூடியவர்களை நீங்க பாத்தீங்கன்னா அவங்க வந்து காமம் பற்றி கொஞ்சம் சிந்திப்பாங்க தவிர அறம் பத்தி எல்லாம் பேசினா அவங்களுக்கு எதுக்குங்க அதெல்லாம் இங்க பேசுறீங்க, பிசினஸ் பண்ற இடத்துலன்னு சொல்லுவாங்க. இப்படி மூன்றும் ஒட்டாதது போல இருந்தாலும் மூன்றையும் ஒரு இடத்துல கொண்டு வந்து ஒரு இலக்கியத்துக்குள்ள அடைத்த பெருமை வள்ளுவனுக்கு உண்டு. அதுக்கு பிறகு எத்தனை பேர் அந்த மாதிரி எழுதுனாங்கன்னு எனக்கு தெரியல. ஆய்வாளர்கள் தெரிஞ்சா சொல்லுங்க. அறம் பொருள் இன்பத்தையும் ஒரே இலக்கியத்துல போட்டு யார் எழுதியிருக்கிறார்கள், இந்த அளவுக்கு ஆழத்தில் யார் சென்றுள்ளார்கள் தெரியவில்லை. 2000 வருடங்களுக்கு முன்பு நடந்த அதிசயம் வள்ளுவம் எழுதப்பட்ட அதிசயம். சரி, சிக்மண்ட் ஃப்ராய்ட ஒரு மாதிரி கொண்டு வந்தாச்சு திருவள்ளுவருக்கு பக்கத்துல. இப்போ டார்வின் நிக்கிறார் இல்லையா, இவருக்கும் வள்ளுவருக்கும் என்ன சம்பந்தம்? இது ஒரு பெரும் கேள்வி தமிழ் சமூகத்துக்கு. இப்பொழுது நான் சொல்லக்கூடிய இந்த கருத்தியல் புதிதாக இருக்கும். ஆனால் இதை புதிதான கருத்தாக இந்த சமூகம் ஏற்கிறது என்றால் இத்தனை காலமாக இதனை கவனிக்கவில்லை என்பது வருத்தமாக நாம் பதிவு செய்ய வேண்டிய ஒன்று. இது வந்து 50 வருஷத்துக்கு முன்னாடி பதிவு செய்யப்பட்டிருக்கணும். இன்று நான் பதிவு செய்கிறேன். இறைவன் போதுமானவன், இறைவனுக்கு நன்றி.
அறிவியல் ஒளியில் நம்மிடையே பேசிக் கொண்டிருப்பவர் பேராசிரியர் மருத்துவர் semmal.
சரி, அப்படி என்ன கருத்துன்னு கேக்குறீங்களா? சார்லஸ் டார்வின் தன்னுடைய பரிணாம வளர்ச்சி பத்தி பேசிக்கிட்டே இருக்கும்போது ஒரு குரூப் ஆஃப் ரிப்போர்ட்டர்ஸ், ஜேர்னலிஸ்ட், ஆய்வாளர்கள் எப்படி வேணா வச்சுக்கோங்க, அவங்க வந்து அவரை நிறுத்தி, சார் நீங்க உயிரினங்களுக்கு நடுவுல போராட்டம் நடக்குதுன்னு தான் சொல்றீங்க, மொழி பத்தி நீங்க ஏதாவது சொல்லதுக்கு இருக்கா உங்ககிட்ட அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது ஒரு வித்தியாசமான கேள்வி, யாரும் எதிர்பார்க்கல. அவங்க என்ன நினைச்சாங்கன்னா, மொழியில எனக்கு தெரியாதுங்க, நான் வந்து அறிவியலாளர்னு. ஆனா அவர் பதில் சொல்றாரு. அவர் சொல்றாரு, மொழிகளுக்கு இடையேயும் போராட்டம் நிகழ்கிறது, உயிர்களுக்கு இடையேயும் போராட்டம் நிகழ்கிறது. ஏன்னா உயிர்கள், உயிரினங்கள் அது மாதிரிதான் மொழி, ரெண்டுக்கு நடுவுல சண்டை நடக்கும். சொல்றாரு, சண்டை நடக்கும். ஒரு உயிரினம் இருந்துச்சுன்னா இன்னொரு உயிரினம் இருந்துச்சுன்னா ரெண்டுக்கு நடுவுல சண்டை நடக்கும். ஒண்ணு ஒண்ணு அடிக்க பார்க்கும், அழிக்க பார்க்கும், காயப்படுத்த பார்க்கும், இல்லாமல் ஆக்க பார்க்கும். ஆனா ஒண்ணு ஒண்ணு தழைக்கும், ஒண்ணு வந்து கீழே போகும், ஒண்ணு வந்து மேல வரும். இந்த சண்டை நடந்துகிட்டே தான் இருக்கும். ஒண்ணு அழியிற வரைக்கும் நடக்கும். அழிஞ்சிருச்சுன்னா அடுத்த போராட்டம் வரும். இப்படி உயிரினங்களுக்கு இடையே உள்ள அந்த சர்வைவல் ஆஃப் the fittest சொல்லுவாங்க இல்லையா, அந்த சர்வைவல் ஆஃப் the better organisms சொல்லுவாங்க. ஸ்பீசிஸ்க்கு நடுவுல நடக்கக்கூடிய இந்த போராட்டம் எப்படி ஸ்பீசிஸ்க்கு நடுவுல நடக்குதோ அதே மாதிரி மொழிகளுக்கு இடையேயும் நடக்கிறது. மொழியில மட்டும் இல்ல, மொழிகளுக்கு உள்ளே இருக்கக்கூடிய இலக்கியங்களுக்கு இடையேயும் நடக்கிறது. ஒரு 10 இலக்கியத்தை ஒரு மொழியில எழுதிட்டாங்கன்னா அந்த 10 இலக்கியமும் ஒன்றோடு ஒன்று போராடும். ஒரு இலக்கியம் மேல போகும், ஒரு இலக்கியம் கீழே வரும், ஒரு இலக்கியம் காணாமல் போகும். அப்படிதான் தமிழ்ல நிறைய இலக்கியங்கள் காணாமல் போய்விட்டது, சில இலக்கியங்கள் கீழே சென்று விட்டது, சில இலக்கியங்கள் மேலே செல்கிறது, வள்ளுவம் போல. இப்படியான ஒரு போராட்டம் நடக்கிறது. இது வெறும் இலக்கியங்களுக்கு மட்டுமல்ல, மொழிக்கு மட்டுமல்ல, மொழியில் உள்ள எழுத்துக்களுக்கும். ஒரே விஷயத்தை 4 சொல்லுல சொல்லலாம் அப்படின்னா ஒரு 100 வருஷம் கழிச்சு வந்து பாருங்க, அந்த 4 சொல்லுல ஒரு சொல்லுதான் நிற்கும், மத்த 3 கீழே விழுந்துரும். இப்ப இப்ப வந்து ஒவ்வொருக்கும் நம்ம சொல்லலாம், பல உதாரணங்கள் எடுக்கலாம். ஒரு சாதாரண பொருளை, நாம் தினமும் பயன்படுத்துகின்ற பொருளை இப்படி சொல்லலாம், அப்படி சொல்லலாம், அப்படி சொல்லலாம் அறிஞர்கள் சொல்வார்கள். ஆனால் உலகம் எப்படி சொல்கிறதுனா ஒரே மாதிரி தான் சொல்லும், மிச்ச கடினமானதை தூக்கி போட்டுரும். இப்படி உயிரினங்களுக்கு இடையே போட்டி, அதுபோல மொழிகளுக்கு இடையே போட்டி, அதுபோல மொழிகளில் உள்ள இலக்கிய வகைகளுக்கு இடையே போட்டி, அதுபோல மொழியில் உள்ள சொற்களுக்கு இடையே போட்டி, இப்படியெல்லாம் போட்டி நடக்கிற போது எது சிறப்பானதோ அது வந்து ஒண்ணு வந்து ஜெயிக்கும், ஒண்ணு வந்து அழியும் அப்படின்னு அவர் சொல்றாரு. இப்போ அவர் முன்னாடி உட்கார்ந்து இருக்கிறவரு ரொம்ப ஆழத்துக்கு ஒரு கேள்வியை வைக்கிறார். சார், பெருசா ஏதோ சொல்றீங்க, மொழிக்குள்ள போய் நீங்க ஏதோ ஒரு விஷயம் சொல்றீங்க, சரி, இதுல ஏதாவது ஒரு ஃபார்முலா இருக்கா, ஜெயிக்கிறதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்கா அப்படின்னு அவர் கேட்கிறாரு. இவர் கேட்கிற திருப்பி கேட்கறாங்க, என்ன அது அப்படின்னா என்ன சொல்ல, என்ன கேட்க வரீங்க, உங்க கேள்வியை தெளிவாக்குங்கள்னு. அதாவது உயிரினங்கள் சண்டை போடணும்னு சொல்றீங்கல்ல டார்வின் சார், எது தழைக்கும் எது அழியும்? இது அதே மாதிரி மொழிகளுக்கு இடையேயும் இருக்குல்ல போராட்டம், எது தழைக்கும் எது அழியும், இதற்கு ஏதாவது ஒரு ஃபார்முலா இருக்கா நாமளே புரிந்து கொள்வதற்கு அப்படின்ற ஒரு கேள்வி வரும் பொழுது சார்லஸ் டார்வின் சொல்லுகிறார், நிச்சயமாக உள்ளது. அவருடைய ஒரு மிகப்பெரிய ஆய்வாளர். கடவுள் இல்லை என்று சொன்னது ஒரு விஷயம்தான், அவரை வந்து நாம எல்லாரும் அவரை வில்லனா பாக்குறோம். மற்றபடி அவரை போல ஒரு ஒழுங்கோடு ஆய்வு செய்தவர்கள் மிக குறைவானவர்களே இந்த உலகத்துல. நீங்க அறிவியல் வரலாற்றை படித்தால் அவ்வளவு அழகா மெட்டிகுலஸா ஒவ்வொரு ஸ்பீசிஸையும் அவர் ஆய்வு பண்றாருன்னா அவருடைய அந்த அந்த பீகிள்ஸ், அந்த வாயேஜஸ், அதெல்லாம் ஒரு போவார் இல்லையா, அதெல்லாம் நீங்க படிக்கணும். இந்த டிசன்ட் ஆஃப் மேன் புக்கெல்லாம் நீங்க எடுத்து படிச்சீங்கன்னா உங்களுக்கு டார்வினுடைய அருமை தெரியும். கடவுளை அவர் நம்பவில்லை என்ப ஒரு விஷயத்துல நாம எல்லாம் கோச்சுக்கிட்டு வெளியில நிக்கிறோம். அவருடைய அறிவியல் வாசலுக்குள் சென்று அவருடைய ஆய்வை பார்த்தால் தெரியும் அவர் எவ்வளவு உயர்ந்த ஒரு ஆய்வாளர் என்று. சரி, இப்போ அவர் சொல்றாரு, அவர் பார்த்த வரைக்கும் அவர் சொல்றாரு, எந்த உயிரினம் ஷார்ட், ஸ்மார்ட், ஈஸியர், இதுதான் அவர் சொல்லக்கூடிய மூணு வார்த்தை. ஷார்ட் அப்படின்னா சின்னதா இருக்கணும், ஸ்மார்ட் அப்படின்னா ரொம்ப அறிவோட இருக்கணும், பெட்டர் ரொம்ப சிறப்பானதாக இருக்கணும். இப்படி இருக்கக்கூடிய உயிரினங்கள், உயிர்கள், அந்த ஸ்பீசிஸ் தழைக்கும். குறிப்பா சொல்ல போனா அந்த கரப்பாம்பூச்சி ரொம்ப சின்னதா இருக்குதா, அது வந்து நம்ம சமையல் கட்டுல இருக்கா, இது அணு யுத்தத்திற்கு பிறகு கூட இருக்கும்னு சொல்றாங்க. அதாவது அணு யுத்தம் வந்து எல்லாமே அழிஞ்சு போனதுக்கு அப்புறம் கூட சில உயிரினங்கள் மேகமாக மீண்டு வரும்னா அதுல ஒண்ணு கரப்பாம்பூச்சின்னு சொல்றாங்க. அப்ப டைனோசர் பெருசுதான், அதனால ஒரு இடத்துல அவ்வளவு அதுக்கு சாப்பாடு போடணும்னா அதுக்கு அந்த அளவுக்கு மரங்களும் செடி கொடிகளும் அல்லது பிற உயிர்களும் இருந்தால்தான் அது ஒரு நாளைய தாண்டும், இல்லைன்னா பசியிலையும் பட்டினியிலும் செத்துரும். இப்படி சின்னதாக டைனோசர் இல்லை, கரப்பான்பூச்சி இருக்கிறது.
ஸ்மார்ட்டாக ஒரு கரப்பான்பூச்சி நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, அப்படியே அந்த இடத்துல அந்த சமையல் கட்டுல அப்படியே நடந்துகிட்டே இருக்கும். என்னைக்காவது நீங்க அடிக்கலான்னு போற அந்த நேரத்துல மட்டும் அது பறக்கும். அது நார்மலா கொசு மாதிரி பறக்கிறது இல்ல, அடி விழுவ போகுதுன்னா பறக்கும். காம்பவுண்ட் ஐஸ் அதுக்கு இருக்கு. அப்போ அது ஸ்மார்ட்டா இருக்கு, ஷார்ட்டா இருக்கு, ஈஸியா இருக்கு. அதுக்கு அவ்வளவுதான். சமையல் கட்டுல இருக்கும், பாத்ரூமுக்கு போவோம், திருப்பி சமையல் கட்டுல வரும், இங்கேயே அது வாங்குறோம். அதுக்கு ரொம்ப பெரிய ரெக்குவயர்மெண்ட் எல்லாம் கிடையாது. இப்படி சின்னதாக, சுலபமானதாக, சிறப்பானதாக எந்த உயிரினம் இருக்கிறதோ அது தழைக்கும், எந்த மொழி இருக்கிறதோ அது தழைக்கும், அந்த மொழியில் உள்ள எந்த இலக்கியம் இருக்கிறதோ அது தழைக்கும் என்று சொல்லும் பொழுது டார்வின் சொன்ன கருத்தை 2000 ஆண்டுகளுக்கு முன்பு புரிந்து உள்வாங்கி தனது திருக்குறளை வள்ளுவன் எழுதியுள்ளான். இதை படிக்கிறப்போ எனக்கு அப்படியே என் கண்களில் கண்ணீர் வருவதை என்னால் தடுக்கவே முடியவில்லை. எந்த ஒரு உயரத்தில் என் ஆசான் நிற்கிறான், எங்கு நிற்கிறான் அவன்? டார்வின் சொல்றாரு, ஆராய்ச்சி பண்ணி இப்படி இருந்தா இப்படி இருந்தா தொலைச்சவங்க அப்படின்றாரு. இதை இவர் சொல்றது 2000 வருஷம் முன்னாடி எழுதிட்டாரு நம்ம தலைவர், எழுதிட்டாரு. Script is written. சின்னதாக அழகான அந்த ஸ்மார்ட்டான அந்த சொற்கள்லாம் அவ்வளவு அழகான தெரிவு, ஈஸியா இருக்கும். திருக்குறளை பிள்ளைங்களுக்கு நீங்க ஸ்கூல்ல சொல்லி கொடுக்குறீங்கன்னா அது காரணம் அது ரொம்ப ஈஸியானதாக இருக்கும். அகநானூறு புறநானூறு 4 லைன் படிக்கிறதுக்குள்ள பையன் வந்து டென்ஷன் ஆயிருவாங்க. ஆனா திருக்குறள் அவ்வளவு அழகா ஓடுகின்ற ஓடத்தில் குழந்தைகள் சொல்லி கொண்டு செல்வார்கள். இப்ப சொல்லுங்க, சார்லஸ் டார்வின் கூறிய தத்துவத்தை புரிந்து உள்ளுணர்ந்து எழுதிய என் வள்ளுவன் உயர்ந்தவனா, டார்வின் உயர்ந்தவனா? சிக்மண்ட் ஃப்ராய்டு கண்டுபிடித்து சொன்ன பல சித்தாந்தங்களை தன் இலக்கியத்தில் 2000 ஆண்டுகளுக்கு முன்பே எழுதிய என் வள்ளுவன், என் தலைவன், என் உயிர் உயர்ந்தவனா அல்லது சிக்மண்ட் ஃப்ராய்டு உயர்ந்தவரா? இப்படி உலகின் மிகப்பெரிய ஆய்வாளர்களையும் சிந்தனையாளர்களையும் வள்ளுவத்தின் அருகில் நிற்க வைத்தால் யாராலும் தடுக்க முடியாத உயரத்திற்கு வள்ளுவம் தானாக செல்லும் என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வள்ளுவம் தமிழர்களின் அடையாளம். அந்த அடையாளத்திற்கு தனியான ஆழம் உள்ளது. மொழியியல் அறிஞர்களால் வள்ளுவத்தை புரிந்து கொள்ள முடியாது. அறிவியல் அறிஞர்களாலும் வள்ளுவத்தை புரிந்து கொள்ள முடியாது. தத்துவ ஞானிகளாலும் வள்ளுவத்தை புரிந்து கொள்ள முடியாது. அண்டத்தை புரிந்து கொள்ளும் ஆற்றல் உள்ள ஆன்மாக்களால் மட்டுமே வள்ளுவத்தை உள்ளுணர முடியும். வள்ளுவம் நம் உயிர். நன்றி.
அறிவியல் ஒளி பாட்காஸ்டில் பேராசிரியர் மருத்துவர் semmal அவர்கள் 3 பகுதிகளாக திருக்குறள், அதன் சிறப்பு ஒவ்வொன்றையும் அறிவியலாக பகுத்து ஆய்ந்து நம்மிடையே பேசியதை கேட்டோம். நன்றி நேயர்களே.